நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் வந்து RO membrane, reverse osmosis membrane. அதாவது RO water வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, டொமஸ்டிக்கு, அதோட மெம்ப்ரேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து RO membrane. இதுதான் வந்து மேல் சைடு, இது கீழ் சைடு. ஸோ இதை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது ரோல் பண்ணியிருக்கோம், இது எடுக்கிறோம். இந்த மாதிரி பிரிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ள ஒரு நெட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த நெட்டு வழியாக தான் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் கலரில் இருக்கா. ஸோ தண்ணி வந்து மேல் சைடு இந்த வழியாக இப்படியே உள்ளே இறங்கியிருக்கு. உள்ளே இறங்கி இந்த பக்கம் சால்ட் எல்லாம் படிஞ்சிருக்கு. சால்ட்டு வந்து இந்த இடத்துல வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ இது எடுத்துடலாம். இந்த மாதிரி ரெண்டு லேயர் இருக்கும், இன்னொரு நெட்டு கூட இருக்கும் உள்ள. ஸோ ரெண்டு பேக் மாதிரி இருக்கும். இந்த பேக்குக்கு இந்த ரெண்டு பேக்குக்கு நடுவில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நெட்டு இருக்குது பார்த்தீங்களா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கீழ் சைடு வந்து டார்க்காக இருக்குது பாருங்கள் நெட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வந்து பேக்கிங் மெட்டீரியல் மாதிரி. இந்த இது வரைக்கும் இருக்கிறது வந்து பேக்கிங்க்காக. இங்கே கம் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒட்டுறதுக்காக இது. ஸோ இந்த மெம்பரேன் பேக் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து இந்த அவுட்டர் பேக்கில் இது கனெக்ட் பண்ணியிருக்கு. அவுட்டர் பேக்கில் இந்த பேக்கிங் ஐட்டம் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கு. பேக்கிங் ஐட்டமில் வந்து தண்ணி போகிறதுக்காக கொஞ்சம் ஒரு ரோல் வந்து தண்ணி போகிறதுக்காக, அப்புறம் வந்து கவர் மாதிரி அப்படியே கவர் பண்ணிடுறாங்க. இதில் தான் ஒட்டி இருக்குது இது. ஸோ இதை எடுத்துடலாம்.
ஸோ இந்த பேக்கிங் இது வந்து தூக்கி போட்டுடலாம். இதுதான் வந்து ரெண்டு பேக்கு. இந்த ரெண்டு பேக்கும் வந்து எப்படி வந்து இதில் கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல பேக்கோட இந்த சைடை கட் பண்ணி உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் இருக்குது பேக்கோட கார்னர் மார்ஜின்னு. ஸோ இங்கே கட் பண்ணிட்டு பார்க்கலாம். இது பேக்கோட பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வந்து ஒரு சின்ன ஒரு நெட்டு இருக்குது. ஒன்று உள்ளே ஒரு நெட்டு இருக்குது. இந்த நெட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபைன் நெட்டாக இருக்குது. இது ஏன்னா வந்து இப்போ இந்த ரெண்டு லேயர் இப்படி ஒட்டிக்கக்கூடாது இல்லையா, அதனால் அந்த இது நெட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வழியாக தண்ணி ஃப்ளோ ஆகி உள்ளே அப்படியே வந்து இதுக்குள்ளே போகும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சால்ட்டெல்லாம் இல்லை பார்த்தீங்களா. இந்த மெம்பரேனுக்கு இந்த பக்கம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குது எல்லாம். ஸோ நம்ம வந்து ஒன்று கட் பண்ணி எடுத்துடலாம். இதோட வந்து கட் பண்ணி எடுக்கிறோம். ஓகே, இதுதான் வந்து ஒரு பேகு. இதுக்குள்ளே வந்து ஒரு நெட்டு ஒன்று இருக்குது. இந்த நெட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எடுத்து பார்க்கலாம். நம்ம கடைசியாக வந்து அந்த பைப்பில் கொஞ்சம் கனெக்ஷனில் வந்து எந்த மாதிரி பெர்மியபிளாக எப்படி அந்த ஹோல்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கடைசியாக பார்க்கலாம். ஸோ வந்து இதை வந்து இப்போ நம்ம வந்து சைடில் கட் பண்ணிவிட்டு அந்த மெஸ் ஒன்று இருக்கு இல்லையா உள்ள, அதை எடுத்துடலாம். இது வந்து பாருங்கள் அப்படியே ரோல் ஆகுது. ஸோ இதை வந்து இப்படி பிடிச்சி தான் கட் பண்ணணும். ஓகே, இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மெம்பரேன் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா.
மெம்ப்ரேன் வந்து உள்ளே வந்து நல்ல தண்ணியை மட்டும்தான் வந்து அனுப்பும். இந்த மெம்ப்ரேன் வந்து பேப்பர் மாதிரி எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, கிழிச்சா கிழியுதா பார்த்துடலாமா? மெம்ப்ரேன் வந்து பேப்பர் மாதிரி தான் கிழியுது. காஞ்சதுக்கப்புறம் மெம்ப்ரேன் கிட்டத்தட்ட வந்து ஒரு பேப்பர் மாதிரி தான் இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியுதா, ஃபைபர் மெம்ப்ரேன் எப்படி தயாரிச்சிருக்காங்க பாருங்கள். அப்படியே ஒரு ஃபைபர் மாதிரி வச்சு தயாரிச்சிருக்காங்க. ஃபைபர்ஸ் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வச்சு தான் அந்த சால்ட்டை இவங்க இப்படி தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. தெரியுதா ஃபைபர்ஸ்? ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து இந்த நெட்டு இந்த மாதிரி அழகாக இருக்குது. ஸோ இந்த நெட்டு வந்து நம்ம வந்து வேறு எதுக்காக கூட வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுக்கலாம். இதை கார்னரில் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து இந்த மேனுஃபேக்சரிங் தான். அது நல்லா வந்து செமையாக ஒட்டிகிட்ருக்கு. அந்த ஹீட் ட்ரீட்மெண்ட்டில் அப்படி ஃபுல்லாக மூணையும் சேர்த்து வந்து செமையாக ஒட்டியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து மெம்ப்ரேனோட இந்த சைடு, இது வந்து உள் சைடு. கிழிச்சா கிழியுது. ஜவ்வு அப்படின்னு தான் அர்த்தம் மெம்பரேன். ஜவ்வுன்னா வந்து இந்த மாதிரி கிழியணுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. ஆனால் வந்து இது கிளியிற மாதிரி ஜவ்வு தான். நம்ம வந்து இப்போ கனெக்ஷனில் இப்போ நம்ம வந்து இந்த உள்ள இந்த ராடோட எப்படி கனெக்ட் ஆகிருக்கு, உள்ள தண்ணி எப்படி ஃபில்டரான தண்ணி உள்ளே எப்படி போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். கொஞ்சம் கஷ்டம்தான் இதை பிரிக்கிறது. ஸோ ஏன்னா நல்லா பயங்கரமாக ஒட்டிகிட்ருக்கு, உள்ளேருந்து பார்த்தா ஒன்றும் தெரியல. ஸோ இதை வந்து ஒரு மெம்பரேன் பார்த்துட்டோம் இல்லையா, ரெண்டாவதும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை கட் பண்ணி எடுத்துடலாம்.
ஓகே, இதுக்குள்ளேயும் அதே தான், அதே மெஷ்ஷு, பிளாஸ்டிக் மெஷ் ஒன்று இருக்குது. இந்த பிளாஸ்டிக் மெஷ்ஷு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பிடிச்சி இழுத்தாலும் கிளியாது. செம்ம இது, செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் ரெண்டு பேக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5க்குள்ளே இருக்கும் ஒட்டியிருக்காங்க. ஸோ இது என்ன எழுதியிருக்கு? 1:J, ஏதோ கம்பெனி நேம்னு நினைக்கிறேன். I is to ஜேசின்னு ஏதோ எழுதியிருக்கு. இந்த சி வந்து கொஞ்சம் இப்படி இப்படி இழுத்தா மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. 1:J I J I is to ஜேசின்னு வருது. இப்படி படித்தா ஒன்றும் வரல, இந்த மாதிரி பார்த்தா ஒன்றும் தெரியல. இது ஏதோ சும்மா அந்த மெட்டீரியலோட சீரியல் நம்பர் மாதிரி நினைக்கிறேன். I is to J C. ஐன்றது எத்தனாவது letter? ABCD EF GHI. 9 is to ஜேன்னா வந்து 10, சின்னா 3, 13. 9:13 அப்படின்னு நம்ம அதை போட்டிருக்கு. எனக்கு தெரில, அது என்னன்னு தெரில. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஹீட் பண்ணி எடுக்கிறதா என்னன்னு தெரில. பயங்கரமாக ஒட்டிகிட்டு இருக்கு. ஏன்னா வந்து கொஞ்சம் கூட வெளியேறிடக்கூடாது இல்லையா, அதனால் அவ்வளோ இதாக ஒட்டியிருக்கு. இந்த இடத்துல இது ரப்பர் வேல்வு உள்ள டைட்டாக பிடிச்சிக்கிறதுக்கு. I think இந்த எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெம்பரனை கிழிச்சிட்டு பார்த்தோம்னா வந்து இந்த நெட்டு நகர்த்திட்டு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். மெம்பரனை கிழிச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள ஹோல்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? 1 2 3 4 5 6, ஒரு 6 ஹோல்ஸ் இருக்குது வரிசையாக இந்த பக்கம். இந்த பேக் வந்து ஒரு ரோல் மாதிரியா இருக்குது. இந்த ரோலிங்கில் நடுவில் வந்து ஒரு 6 ஹோல்ஸ் இருக்குது. அந்த ஹோல்ஸ் வழியாக தண்ணி உள்ளே போகுது.
இது பார்த்தீங்கன்னா வந்து தனியாக வந்துருச்சுங்களா? மெம்பரேன் அந்த மெஷ்ஷு வந்து அழுத்தி பிடிச்சி இழுத்தோம்னா கிழியுது. கிழிச்சிட்டு உள்ளே இருக்கிறத பார்த்தோம்னா இந்த ஹோல்ஸ் தான் இருக்குது. நல்லா கம் போட்டு ஒட்டியிருக்காங்க. ஹோல்ஸ் தெரியுதுங்களா? நான் கேமராவில் தெரியும் நல்லா. 1 2 3 4 5 6, இந்த 6 ஹோல்ஸ் வழியாக தான் உள்ளே போகுது நல்ல தண்ணி. உள்ளே போயிட்டு இந்த இடத்துல க்ளோஸ் ஆகிருக்கும். இந்த 6வது ஹோலுக்கு மேலே இங்கே க்ளோஸ் ஆகிருக்கும். இது வழியாக இப்போது மேலே வந்து இதுவே உள்ளே போனாலும் இது வழியாக வெளியே வராது. இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணியிருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஏதாவது ஒரு இது கொடுத்து இந்த பாருங்க, இந்த இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இது வரைக்கும் தான் நின்றுடுது இல்லையா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல கரெக்டாக இந்த ஃபஸ்ட்டு ஹோல் ஆரம்பிக்கிற இடத்துல வந்து மேலே வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கு. பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டிங்கன்னா பாருங்களா, இது இவ்வளோ தான் போகுது பார்த்தீங்களா? ஸோ இவ்வளோ தான் போகுது. இந்த ஃபஸ்ட்டு ஹோல் ஆரம்பிக்கிறதுக்கு மேலே வந்து இந்த இடத்துல பிளாஸ்டிக் க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த ஸ்டிக் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த வழியாக உள்ளே போகிற தண்ணி வந்து இந்த வழியாக வெளியே வந்துடும். ஸோ இங்கே வெளியில் நிற்கிற தண்ணி ட்ரைன் ஆகிடும். ஸோ இவ்வளோ தான் விஷயம். இப்படிதான் RO work ஆகுது. இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா தெரியுதா? இந்த 6 ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். 1 2 3 4 5 6.